வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சஷ்டி விரதம். சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் சஷ்டியில் விரதம் அகப்பையில் வரும் என்பது முன்னோர் வாக்கு. நம்ம வேத ஜோதிடத்திலேயே சொல்கிறது அதுதான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சஷ்டி கிழ திதியில் விரதம் இருந்தீங்கன்னா கருப்பையில் கரு தங்கும். அதுதான் அதோட விவரம். சரிங்களா? இன்றைய நாள் சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை புனர்பூச நட்சத்திரம். அதன் பிறகு பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை பாலவகரணம். அதன் பிறகு மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம். அதன் பிறகு தைத்துல கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம்.
அதன் பிறகு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் மற்றும் அனுஷ நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமல் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழ்நிலையிலையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகள் அனைத்தும் ரொட்டீன் லைஃப் இது எல்லாமே செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி என்ற ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர் மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக அமையும். இன்றைய நாளில் மனது ஒரு நிலைப்படும். நண்பர்களின் ஆதரவு இன்றைக்கு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாள் இன்று. பயணங்கள் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டுங்க. தர்ம சிந்தனை மேலோங்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்டமான கலர் நீல நிறம். அசுபதி நட்சத்திரத்தின் அன்பர்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். பரணி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அமையுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாகவும் இந்த நாளில் சந்தோஷம் மேலோங்கக்கூடிய நாளாகவும் இருக்குங்க. புதிய முடிவுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய வாகனம் வாங்கிறதுக்கும் ஒரு யோசனை வரும் உங்களுக்கு. உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு வீட்டில் கிடைக்கும். சின்ன சின்ன பயணமாக இருந்தாலும் இன்னைக்கு மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு பெருக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் பல பேருக்கு தெரிய வரும். அதனால் மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு லாபம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத வரவு, பண வரவு நிச்சயமாக இருக்குங்க உங்களுக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற போகுது. உழைப்பு உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு. பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க. கடன் சார்ந்த சிந்தனை உங்களுக்கு தோன்றும். ஆனால் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய நாள். இறை வழியில் உங்களுடைய மனசு இன்று ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான கலர் ஆரஞ்சு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனை மேலோங்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் இன்னும் கிடைக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உண்டுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமிக்க நாள். உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வீண் செலவை குறைப்பது நல்லதுங்க. திடீர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதம் இன்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சகோதரன் வழியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்துங்க. இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வ செலவுகள் இன்னைக்கு குறைக்கிறதுக்கு வேணுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களின் கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. பொது சேவையில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. நீங்கள் வியாபாரத்தில் போட்டியை இன்னைக்கு முறியடிப்பீங்க. அதிர்ஷ்டமான திசை இன்று உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றுங்க. அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்ட நட்சத்திர அதிர்ஷ்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் என்னன்னு எடுப்பீங்க இன்னைக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்குமான வாய்ப்பு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டியில் கொஞ்சம் கடுமையான ஈடுபட வேண்டிய அவசியம் உண்டுங்க. ஆனால் வெற்றி பெறுறது நீங்கள் தான். கொடுத்த வாக்கு நீங்கள் காப்பாற்ற ரொம்ப படாத பாடுபடுவீங்க. விவசாயத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உதவி உண்டுங்க. உங்களுக்கு இருந்து வந்த ஒரு சிறு குழப்பம் மாறுங்க. வியாபாரத்தில் லாபம் குறைவாக கிடைச்சாலும் ஆனால் லாபம் உண்டுங்க. ஆனால் லாபத்தில் குறையும், அவ்வளோதான். அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டுங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க உங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பம் நிறைந்த நாள் இன்னைக்கு, சரிங்களா? விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் குறைவாக கிடைத்தாலும் கிடைக்கும், லாபம் உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செலவு செய்யக்கூடிய நாளாக அமையுதுங்க. புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் புரிதல் ஏற்படும். சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. பண வரவில கொஞ்சம் நெருக்கடி நிலைமை இருக்கும். சக ஊழியர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. சாம்பல் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடி கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. சிந்தனையும் பேச்சிலும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. எதிர்பாராத செலவு இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? மறதியால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றும். விவேகம் வேண்டிய நாள் இன்றைய நாள். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. அதிர்ஷ்டமான கலர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தடுமாற்றத்தை ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உயர்வான நாளுங்க. உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை நிறைந்ததுனால தான் குழந்தைகளுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மதிப்பு ஏற்படுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வருங்க. மனைவியின் வழியில் உங்களுக்கு இன்னைக்கு பூர்வ ஃபுல்லாக ஆதரவு கிடைக்குங்க. உங்களுடைய மதிப்பு உயர உயர்ந்ததுனால உங்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான எண் எட்டு. நீல நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை என்று தெரியும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் நிறைய உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு மதிப்புகள், உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இனிமையாக பேசுவதால், ஆமாங்க, இன்றைய நாள் நன்மைகள் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடைபெறும். அப்படி இருந்து உங்களுடைய பேச்சு தன் திறமையால் இனிமை இனிமையாக பேசுவதனால நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் நெருக்கம் ஏற்படுங்க. அரசு துறையில் ஆதாயம் உண்டுங்க உங்களுக்கு. சரிங்களா? நெருக்கடி பிரச்சனைகள்லாம் தீரறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய வ அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான கலர் ஆரஞ்சு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியங்கள் சில தாமதங்களிலிருந்து நீங்கும் இன்னைக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூட்சமங்கள் தெரிய வருங்க உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியம் வெற்றி அடையக்கூடிய மிக சுப சுபமான நாளுங்க இன்னைக்கு. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே ஈடேறதுக்கான சிறந்த நாளுங்க. சிக்கனத்தை இன்னைக்கு நீங்கள் கடைபிடிப்பதனால் உங்களுடைய சேமிப்பு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் பெருமை கொஞ்சம் பொறுமை வேண்டுங்க உங்களுக்கு. புதிய புதியதாக யாரையும் நீங்கள் பகைக்க வேண்டாம். புதிய வா வாய்ப்பு ஏற்படும் இன்னைக்கு உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நாள் இன்றைய நாள். உத்திரட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம், கனவுகள் எல்லாமே பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. மொத்தத்தில் இந்த நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார், ஈசன் துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.